அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்பிக்கு கம்பெனியில் வரக்கூடிய கீர்த்தி உரத்துக்கும் gypsum உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா கீர்த்தி உரத்தில் கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இந்த 3 சத்துக்கள் இருக்குது. இதுவே நம்ம gypsum உரத்தை எடுத்துக்கிட்டோம்னா கால்சியம், சல்ஃபர் இந்த 2 சத்துக்கள் இந்த உரத்தில் இருக்குது. இந்த இரண்டு உரத்துலையுமே பொதுவாக இருக்கக்கூடியதுன்னு பார்க்கும்போது கால்சியம், சல்ஃபர் இது ரெண்டுமே பொதுவாக தான் இருக்குது. இப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம CMS உரத்தை நம்ம எந்த பயிருக்கெலாம் வாங்கி பயன்படுத்தலாம், இதுவே நம்ம gypsum உரத்தை நம்ம எந்தெந்த பயிர்களுக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம், எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டுருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம CMS உரத்தை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த CMS உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கும்போது இதில் கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் அப்படின்னு 3 சத்துக்கள் இந்த உரத்தில் இருக்குது. அதாவது செகண்டரி மைக்ரோ நியூட்ரியன்ட், இரண்டாம் நிலை நுண்ணூட்டச்சத்துக்கள் இந்த உரத்தில் கலந்துருக்கு. இதில் ஒவ்வொரு சத்துக்களும் எத்தனை பர்சன்டேஜ் கலந்துருக்குன்னு பார்க்கும்போது இதில் கால்சியம் 15%, மெக்னீசியம் 3%, சல்ஃபர் 5% இந்த CMS உரத்தில் இருக்குது. இதுவே நம்ம gypsum உரத்தை பார்க்கும்போது gypsum உரத்தில் 2 சத்துக்கள் இருக்குது. அதில் கால்சியம், சல்ஃபர் அப்படின்னு இந்த 2 சத்துக்கள் இருக்குது. gypsum உரத்தில் கால்சியம் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குதுன்னு பார்க்கும்போது கால்சியம் 23%, சல்ஃபர் 18% கலந்துருக்கு. ஸ்பிக்கு கீர்த்தி CMS உரத்தில் மெக்னீசியம் இருக்கும், gypsum உரத்தில் மெக்னீசியம் சத்து இருக்காது. இந்த இரண்டு உரத்துலையும் இருக்கக்கூடிய வித்தியாசம்னு பார்க்கும்போது இதுதான். ஃபஸ்ட்டு நம்ம gypsum உரத்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெலாம் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது எண்ணெய் வித்து பயிர்களுக்கு இந்த gypsum உரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது நம்ம எண்ணெய் பிரித்து எடுக்கக்கூடிய எந்த ஒரு பயிருக்குமே இந்த gypsum உரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நிலக்கடலை, சூரியகாந்தி, எள்ளு இது போன்ற பயிர்கள்லேருந்து நம்ம எண்ணெய் நம்ம பிரித்தெடுப்போம். இது போன்ற பயிர்களுக்கு நம்ம gypsum யூஸ் பண்ணும்போது ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா gypsum உரத்தில் வந்து சல்ஃபர் 18% இருக்குது. இந்த சல்ஃபர் சத்து எண்ணெய் வித்து பயிர்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு வந்து மகசூல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதாவது எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெங்காயம், பீட்ரூட்டு, மரவள்ளி கிழங்கு இது போன்ற பயிர்களுக்கும் நம்ம gypsum உரத்தை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். முக்கியமாக gypsum உரம் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக யூஸ் பண்ணுற பயிர்னு பார்க்கும்போது நிலக்கடலை தான். நிலக்கடலைக்கு வந்து அடி உரமாகவும் பயன்படுத்துகிறாங்க. அதே நேரத்தில் பயிரில் பூ பூக்கிற ஸ்டேஜ், அதாவது ஒரு 45வது நாள் நம்ம களை வெட்டி மண் அணைப்போம், அந்த ஸ்டேஜ்லேயும் நிலக்கடலைக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்படி நம்ம பயன்படுத்தும் போது ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா இந்த gypsum உரம் வந்து இதில் கால்சியம், சல்ஃபர் அப்படின்னு 2 சத்துக்கள் மட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த gypsum உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது மண் அது வந்து இலக்கி கொடுக்கும். மண் எந்த அளவுக்கு இலகுதோ அந்த அளவுக்கு மண்ணில் காற்றோட்டம் இருக்கும். அதனால் நீர்ப்பிடிப்பு தன்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நம்ம கொடுக்குற சத்துக்களை பயிர் உடனே எடுத்துக்கும். அது இல்லாமல் நிலக்கடலை, பீட்ரூட், வெங்காயம் இது போன்ற பயிர்கள்லாம் மண்ணுக்கு கீழே தான் கிழங்கு வைக்கும். அதாவது மண்ணுக்குள்ளே தான் இது போன்ற பயிர்களோட காய்கள் இருக்கும். இது போன்ற சமயங்கள்லாம் மண் கொஞ்சம் பொல பொலப்பாக இருக்கும்போது தான் அந்த காய் வந்து நல்லா வளர்ச்சி அடையும். ஏன்னா மண் இறுகி இருந்துச்சுன்னா அந்த காய்களாட்டி அந்தளவுக்கு வளர்ச்சி அடைய முடியாது. இதுவே மண் கொஞ்சம் இலகி இருக்கும்போது, காற்றோட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது அந்த காய்கள் நல்லா முதிர்ச்சி அடையும். அதாவது சீக்கிரமாக முதிர்ச்சி அடையும். நமக்கு மகசூல் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும்.
அதனால தான் நிலக்கடலை, மரவள்ளி கிழங்கு இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் மண்ணில் காற்றோட்டம் கொஞ்சம் அதிகமாக தேவை. அதனால தான் இது போன்ற பயிர்களுக்கு ஜிப்சத்தை வாங்கி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம எண்ணெய் வித்து பயிர்களுக்கு மட்டும் தான் gypsum உரத்தை வாங்கி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அனைத்து விதமான பயிர்களுக்குமே நம்ம gypsum உரத்தை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த gypsum உரத்தை நம்ம அடி உரமாக பயன்படுத்தும் போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. அது இல்லாமல் நம்ம பயன்படுத்துறதுக்கு ரொம்ப எளிமையாகவே இருக்குது. நம்ம gypsum உரத்தை மற்ற உரங்கள் கூட நம்ம கலந்து பயன்படுத்த முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே gypsum உரத்தை தனியாக தான் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. நம்ம நெல், கரும்பு, மஞ்சள் இது போன்ற எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே அந்த பயிர்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம சின்ன பயிராக இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம 50 கிலோ வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். இதுவே நம்ம ஒரு வருட பயிராக இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம 5 மூட்டை, அதாவது 250 கிலோ வரைக்குமே இந்த gypsum உரத்தை கொடுக்கலாம். ஆனால் நம்ம அப்படி கொடுக்கும்போது அடி உரமாக நம்ம கொடுக்கலாம். அடி உரமாக கொடுக்கும்போது அந்த ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம அடி உரமாக கொடுக்கும்போது gypsum அது கூட சூப்பர் நம்ம கலந்து கொடுத்தாலே நம்ம டிஏபி இல்லாட்டி 20க்கு 20 பயன்படுத்துறதுக்கு பதிலாக இதை பயன்படுத்தும் போது நமக்கு விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் பயிர்களுக்கு அனைத்து விதமான சத்துக்களுமே கிடைக்கும். இதுவே நம்ம ஸ்பிக்கு கம்பெனியில் வரக்கூடிய கீர்த்தி உரத்தை நம்ம எந்தெந்த பயிர்களுக்கெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது காய்கறி பயிர், மரவகை பயிர் மற்றும் நெல் இது போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்குமே இந்த ஸ்பிக்கு கீர்த்தி உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா இதில் கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் அப்படின்னு இரண்டாம் நிலை நூற்றுச்சத்துக்கள் கலந்துருக்கு. அதாவது செகண்டரி மைக்ரோநியூட்ரியன்ட் இருக்குது. இது வந்து பயிர்களுக்கு ரொம்ப முக்கியமான சத்துக்கள். இதை நம்ம கொடுக்கும்போது அந்த பயிரோட வளர்ச்சி ஒரே அளவுக்கு சீராகவே இருக்கும். ஸ்பிக்கு கீர்த்தி உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பயிர்களுக்கு நம்ம அடிவுரமாகவும் இந்த ஸ்பிக்கு கீர்த்தி உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அடிவுரமாக பயன்படுத்துறதை காட்டிலும் நம்ம இரண்டாவது உரம் நம்ம பயன்படுத்தும் போது அப்போக்கி இந்த ஸ்பிக்கு ஒரு கீர்த்தி உரத்தை நம்ம கலந்து நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா இது மற்ற உரங்கள் கூட கலந்து பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இந்த உரம் வந்து கிரானுல்ஸ் டைப்பில் தான் வரும், அதாவது குருணை டைப்பில் தான் இருக்கும். நம்ம கலந்து பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப எளிமையாகவே இருக்கும். இந்த ஸ்பிக்கு கீர்த்தி உரத்தை பயிர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு நம்ம 50 கிலோலேருந்து 100 கிலோ வரைக்கும் இந்த ஸ்பிக்கு கீர்த்தி உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். gypsum உரத்தை பயிர்களுக்கு நம்ம அடி உரமாக வாங்கி பயன்படுத்தலாம். இதுவே CMS உரத்தை நம்ம இரண்டாவது உரமாக வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இதுவே நம்ம gypsum உரத்தை நம்ம மேல் உரம், அதாவது இரண்டாவது உரமாக வாங்கி பயன்படுத்தலாம்னு நினச்சோம்னா இந்த gypsum உரத்தில் கால்சியம் மற்றும் சல்ஃபரோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம CMS உரத்தை பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் அதோட அளவு வந்து ரொம்ப கம்மி. அதில் கால்சியம் வந்து 15%, மெக்னீசியம் 3%, சல்ஃபர் 5% இருக்கும். இதுவே நம்ம gypsum உரத்தை எடுத்துக்கிட்டோம்னா gypsum உரத்தில் கால்சியம் 23%-ம் சல்ஃபர் வந்து 18% இருக்கும். அதாவது இதில் கால்சியம் மற்றும் சல்ஃபரோட அளவு ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை நம்ம மேல் உரமாக பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு அதிக அளவில் சத்துக்கள் கிடைக்கும். அதனால் இது நம்ம gypsum உரத்தை மேல் உரமாக பயன்படுத்துகிற மாதிரி இருந்தோம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 15 to 20 kilo பயன்படுத்தினாலே போதும். எனக்கு தெரிஞ்சு யாருமே மேல் உரமாக gypsum உரத்தை அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. ஒருவேளை பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு மூட்டை ஒன்றரை மூட்டை அப்படின்னு நம்ம பயன்படுத்த முடியாது.
அதை வந்து அளவு கம்மி பண்ணிக்கிட்டு ஒரு ஏக்கருக்கு 15 to 20 kilo வாங்கி பயன்படுத்தினாலே போதுமான அளவாக இருக்கும். ஆனால் நிலக்கடலை, மரவள்ளி கிழங்கு இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை டு 1.5 மூட்டை வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. நம்ம நெல், காய்கறி பயிர் இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் இரண்டாவது உரமாக நம்ம gypsum உரத்தை பயன்படுத்தலாம்னு நினச்சோம்னா அதோட அளவு கம்மி பண்ணிட்டு பயன்படுத்துங்க. மோஸ்ட்லி வந்து CMS உரத்தை வாங்கி பயன்படுத்துங்க, அதுவே நல்ல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா gypsum உரத்தில் முக்கியமான மெக்னீசியம் சத்து கிடையாது. ஆனால் CMS உரத்தில் மெக்னீசியம் சத்து இருக்குது. இதனால் பயிர்களுக்கு வாங்கி இரண்டாவது உரமாக பயன்படுத்தலாம்னு நினச்சிங்கன்னா CMS உரம் தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லா பெட்டராகவே இருக்கும். நம்ம LKG விவசாய யூடியூப் சேனல்லையே CMS உரத்தை பற்றியும் ஒரு தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுவே நம்ம gypsum உரத்தை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் gypsum உரத்தை ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்தெந்த பயிர்களுக்கெல்லாம் நம்ம எவ்வளோ வாங்கி பயன்படுத்தலாம், இதுவே CMS உரத்தை எந்தெந்த பயிர்களுக்கு வாங்கி பயன்படுத்தலாம், எவ்வளோ பயன்படுத்தலான்ட்டு நான் விரிவாக விளக்கியிருப்பேன். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவில் gypsum உரத்துக்கும் CMS உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம எந்தெந்த பயிர்களுக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம், எப்படி நம்ம பயன்படுத்தலாம், அதாவது முதல் உரமாக பயன்படுத்தலாமா இரண்டாவது உரமாக பயன்படுத்தலாமா நான் விரிவாக விளக்கியிருப்பேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.